வணக்கம். அதிர்ஷ்டம் இந்த ஒரு வார்த்தைக்காக தானே நாம எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம். ஆனா நாம தேடுற அதிர்ஷ்டம் நிஜமாவே எது? இன்னைக்கு இடைக்காடர் சித்தர் சொல்ற ஒரு பெரிய ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். இது அதிர்ஷ்டத்தை பத்தி நாம நினைச்சிட்டு இருக்கிற எல்லாத்தையும் மாத்த போகுது. வாங்க உள்ள போலாம். நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் இருக்கணும்னு. இது ஊரு, நாடு, மொழி எல்லாம் தாண்டி எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிற ஒரு தேடல். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், நாம தேடுற அந்த அதிர்ஷ்டம்னா உண்மையில என்ன? அதுக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம்னா என்ன? நிறைய பணமா, பெரிய வெற்றியா, இல்ல நிம்மதியான மனசா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இந்த கேள்விக்கான பதில்ல தான் நாம இன்னைக்கு பார்க்க போற சித்தரோட மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. நம்மள நிறைய பேர்கிட்ட அதிர்ஷ்டம்னா என்னன்னு கேட்டா டக்குன்னு சொல்றது என்ன? பணம், தங்கம், பெரிய பதவி, சொத்து, இதெல்லாம் தான். இதெல்லாம் கிடைச்சிட்டா நாம தான் உலகத்திலேயே பெரிய அதிர்ஷ்டசாலின்னு ஒரு நினைப்பு. இதுதான் பொதுவா எல்லாரும் யோசிக்கிற விடம். ஆனா நாம இப்படி நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்ற மாதிரி இடைக்காடர் சித்தர் ஒரு பெரிய உண்மையை நமக்கு சொல்றாரு. இதுதான் அவர் சொல்றதுலயே முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரகசியம். சித்தர் என்ன சொல்றாருன்னா, நாம தேடுற அதிர்ஷ்டங்கள் எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான அதிர்ஷ்டம் இருக்கு. அந்த ஒன்ன மட்டும் நம்ம புடிச்சிட்டா போதும், மத்த எல்லாமே தானா நம்மள தேடி வரும். அப்போ அப்படிப்பட்ட அந்த முதல் அதிர்ஷ்டம் என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.
இதோ, இதுதான் அந்த ரகசியத்தோட சாவி. இடைக்காடர் சித்தர் ரொம்ப தெளிவா ஒரே வரியில சொல்றாரு, முதல்ல பக்தி அதிர்ஷ்டம் வேணும், அவ்வளவுதான். மத்த எல்லாத்தையும் விட நம்ம முதல்ல தேட வேண்டிய உண்மையான அதிர்ஷ்டம் இதுதாங்க.
சரி, பக்தி அதிர்ஷ்டம்னா அப்படி என்ன? அது ஒண்ணும் இல்ல, ஒருத்தரோட ஆழமான அசைக்க முடியாத பக்தியால உருவாகிற ஒரு செழிப்பான நிலைமை. இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, அதுவே ஒரு உண்மையான செல்வம்னு சித்தர் சொல்றாரு.
இங்க சித்தர் சொல்ற லாஜிக் ரொம்ப ஆழமானது. பக்தி அதிர்ஷ்டம்ங்கிறது மத்த அதிர்ஷ்டங்கள் மாதிரி கியூல நிக்கிற ஒன்னு இல்ல. அதுதான் மத்த எல்லா செல்வங்களும் எல்லா நல்ல விஷயங்களும் உருவாகிற மெயின் சோர்ஸ். அதுதான் ஊற்றுக்கண் மாதிரி. சரி, சித்தர் ஏன் பணத்தை விட பொருளை விட பக்திக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாரு? இதை நாம இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பாருங்க, இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. நாம தேடுற உலகியல் அதிர்ஷ்டம், அதாவது பணம் பொருள் எல்லாம் ஒரு மணல் வீடு கட்டுற மாதிரி, இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு ஒரு காத்தடிச்சா போயிடும். ஆனா பக்தி அதிர்ஷ்டம் அப்படி இல்ல. அது ஒரு ஆழமா வேர்விட்ட ஆலமரம் மாதிரி, ரொம்ப ஸ்டேபிளான ஒரு ஃபவுண்டேஷன். அது என்ன பண்ணும் தெரியுமா? மத்த எல்லா நல்ல விஷயங்களையும் ஒரு காந்தம் மாதிரி இழுக்கும். ஆனா இங்கதான் சித்தர் ஒரு வருத்தமான விஷயத்த சொல்றாரு. கடவுள் நமக்கு யோசிக்கிறதுக்கு அறிவை கொடுத்திருக்காரு. ஆனா நாம அதை பயன்படுத்தி இந்த உண்மையை புரிஞ்சுக்காம நிலையில்லாத பணத்துக்கும் பொருளுக்கும் பின்னாடி ஓடிட்டே இருக்கோம்.
சரி, ஒருவேளை அந்த பக்திங்கிற ஃபவுண்டேஷன் இல்லாம வெறும் பணத்தையும் பொருளையும் மட்டுமே துரத்திட்டு இருந்தா என்ன ஆகும்? இதுக்கு சித்தர் ஒரு பயங்கரமான வார்னிங் கொடுக்கறாரு.
பாருங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட். பக்தி இல்லாம வர்ற எந்த செல்வமும் நிரந்தரம் கிடையாது. கடவுள் கொடுப்பாரு, ஆனா அவரே அதை திரும்ப எடுத்துக்குவாரு. அப்புறம் என்ன பிரயோஜனம்? இதுதான் சித்தரோட கேள்வி.
சோ இப்ப நாம கடைசி கட்டத்துக்கு வர்றோம். அப்போ ஒரு நிரந்தரமான நல்ல வாழ்க்கைக்கு உண்மையான ஃபவுண்டேஷன் எதுங்கிறத மறுபடியும் ஒரு தடவை நல்லா பாத்திரலாம்.
சித்தர் நமக்கு ஒரு simple step by step guide கொடுக்கறாரு. ஸ்டெப் 1, முதல்ல பக்தி அதிர்ஷ்டத்தை தேடுங்க. ஸ்டெப் 2, அது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான, யாராலையும் அசைக்க முடியாத ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கும். அண்ட் ஸ்டெப் 3, அதுக்கப்புறம் நீங்க தேடுற மத்த எல்லா செல்வமும் வெற்றியும் தானா உங்க பின்னால வரும்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மரத்தை கற்பனை பண்ணிக்கோங்க. பக்திங்கிறது அந்த மரத்தோட வேர் மாதிரி. அந்த வேர் எவ்வளவு ஆழமா ஸ்ட்ராங்கா இருக்கோ, அந்த அளவுக்கு மரம் நல்லா வளரும், நிறைய பழங்களை கொடுக்கும். அந்த பழங்கள் தான் செல்வம், வெற்றி எல்லாமே.
அப்போ பக்தி அதிர்ஷ்டத்தை முதல்ல தேடுறதுனால நமக்கு கிடைக்கிற அல்டிமேட் பெனிஃபிட் என்ன? ஒன்னு, நமக்கு கிடைக்கிற அதிர்ஷ்டம் ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும். ரெண்டு, அது வெறும் மாயை இல்ல. மூணு, அது நம்ம வாழ்க்கையில ஒரு நிரந்தரமான செழிப்பை கொண்டு வரும்.
கடைசியா நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டுட்டு முடிக்கிறேன். சித்தர் சொன்ன இந்த விஷயத்த உங்க வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பாக்குறீங்க? நீங்க எதை உங்க அதிர்ஷ்டத்தோட அடித்தளமா நினைக்கிறீங்க? அது பணமா இல்ல பக்தியா? யோசிச்சு பாருங்க.